பகவந்த் கேஸ் இல்லை, jananayagan. ஜனநாயகன்ற படம் வந்து பகவந்த் கேசரி ரீமேக் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்ல இருந்தே நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த படக்குழுவினர் வந்து இல்லை அப்படின்லாம் கிடையாது, இது ரீமேக்லாம் கிடையாது, நாங்கள் வந்து வேற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் இது வந்து டிவி கேவுக்கு ஒரு அரசியல் படமா இருக்கும், ஒரு நிறைய அரசியல் கருத்துக்களாக சொல்லுவார், ஒருத்தர் ஒருத்தரோட வாக்குரிமை வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேச போறாரு அப்படின்லாம் நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது ஆனா இது வந்து முழுக்க முழுக்க பகவந்த் கேசரியோட ரீமேக் தான் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிற ஃபோட்டோஸாக இருக்கட்டும், அந்த பாட்டாக இருக்கட்டும், அதுலாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு இது அதை தான் எடுத்து வச்சிருக்காங்க, புதுசாக ஏதாவது கொஞ்சமாக உள்ள சேர்த்துருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. பகவந்த் கேசரின்ற படம் வந்து பாலையா அவர்கள் நடித்த ஒரு படம். அந்த படம் வந்து பயங்கரமான மசாலாவாக இருந்தாலும் ஒரு சில நல்ல விஷயங்களும் அந்த படத்துல இருக்கும். இந்த குட் டச் பேட் டச் ரிலேட்டடாக பாலையா அவர்கள் வந்து ஒரு கிளாஸ் எடுப்பார். அந்த விஷயம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. மற்றபடி ஆஸ் யூஷுவல் அதே பயங்கரமான காரம் போட்ட மசாலா தான் அந்த படம். இந்த jananayagan படம் ரிலீஸ் ஆகும்போது parasakthi கூட ரிலீஸ் ஆகுறதால அவங்களோட ஃபேன்ஸ்லாம் என்ன மைண்ட் செட்ல இருக்காங்கன்னு தெரியல. இது எங்களுக்கு எதிராக வந்துட்டியா நீ, நீ வந்து எப்படி அந்த டைம்ல நீ ரிலீஸ் பண்ணலாம், இது வந்து டிஎம்கே உடைய சதி, எங்க அண்ணன் உன்னை நம்பி துப்பாக்கி கொடுத்தாரு, நீ என்னடான்னா எங்க அண்ணனுக்கே துரோகம் பண்ணிட்ட, கட்டப்பா மாதிரி எங்களை முதுகுல குத்திட்ட அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சத்தியமா உங்களுக்கு எல்லாம் எந்த வேலையுமே இல்லையா? எனக்கு வந்து இது ஒரு படம் அவ்வளவுதான். இவர் வந்து விஜயன்றவர் வந்து ஒரு பெரிய ஸ்டார், அது வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. அவர் படம் ரிலீஸ் ஆகும்போது பயங்கரமான ஃபேன்ஸ் வந்து தியேட்டர்ல குவிய போறாங்க, அதுலயும் எந்த டவுட்டும் இல்லை. ஆனா உங்க படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது என்ன மென்டாலிட்டி, இது எனக்கு புரியல. நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தரோட படம் ரிலீஸ் ஆகுதுன்னா போய் தியேட்டர்ல பாருங்க, கொண்டாடுங்க, பயங்கரமா இருந்துச்சுன்னா ரெண்டு மூணு தடவை போய் பாருங்க. என்ன நடக்க போகுது அதனால? எதுவுமே கிடையாது. எங்க தலைவனோட படம் ரிலீஸ் ஆகும்போது வேற யார் படமும் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்றது எவ்வளவு கீழ்த்தனமான புத்தி. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா இன்னொரு படம் தானே ரிலீஸ் ஆகுது, அவன் என்ன உன் சொத்தையா எழுதி கேட்கறான்? ஏன் அவனோட ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க, உங்களோட ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ரெண்டு படத்தையுமே சேர்ந்து போய் பாருங்க. நீ உனக்கு வந்து அந்த படம் பிடிக்கலன்னா அந்த சைடு போகாத, மொதல் நாள் ஷோ பார்த்துட்டு அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் அதுக்கப்புறம் போய் பாரு. நீ உன்னை யாரு அந்த டைம்ல வந்து தேட்டருக்கு போனா அந்த படம் இருக்கும், அந்த படம் இருந்தா நான் வரமாட்டேன் அப்படின்னா நீ சொல்லிட்டு நிக்க போற. எதுக்கு இந்த பேச்சுன்னு தெரியல. ட்விட்டர்ல இன்ஸ்டால்லாம் பாத்தீங்கன்னா பார்க்க முடியல, அப்படியே பார்க்கும் போதெல்லாம் வெறுப்பாகுது, பிபி இல்லை எனக்கு வந்துரும் போல அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா அவ்வளோ பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க அறிவில்லாம ஒரு சிலர் வந்து ரொம்ப கீழ்த்தனமா எஸ்கேக்கு vijay அவர்கள் தான் வாழ்க்கை கொடுத்தாரு, அவர் துப்பாக்கியை கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி அவர் வந்து இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏ அவர் வந்து ஒரு படத்துல ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். அதுல வந்து துப்பாக்கியை கொடுக்குற ஒரு சீன் இருந்தது. அதனால வந்து எஸ்கேவோட உயிர் இனிமே vijay சாருக்கு தான் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்தாரு. ஏ என்ன என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியவே இல்லை அந்த விஷயம். சரி அதை விடுங்க, இது வந்து இவங்க ஃபேன்ஸுக்குள்ள நடக்கிறது. இந்த தியேட்டர்ல படம் ரிலீஸ் ஆகும்போது ரெண்டு பேரும் அடிச்சுக்காம இருந்தா சரி. ஏன்னா ஆல்ரெடி தமிழ்நாட்டோட பேர் வந்து ரொம்ப நாறிக்கிட்டு இருக்கு. இதுல ஒரு ஆக்டருக்காக ரெண்டு பேர் ரெண்டு குரூப் வந்து அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வெளியே வந்ததுன்னா அதை விட கேவலம் என்ன இருக்குமோ அப்படின்னு தெரியல நமக்கு. சரி, அது அது வந்து ஃபேன்ஸ் ரிலேட்டடா இருக்கிற பிரச்சனை, அது அவங்களுக்கு அறிவு இல்லாதனால அப்படி பண்றாங்க, நம்ம அது எதுவும் பண்ண முடியாது. அடுத்து வந்து இந்த ப்ரொடக்ஷன் நிறுவனமே இதை வந்து தூண்டுறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட். ஏன்னா நாளைக்கு ஜான்வரி மூணாம் தேதி பராசக்தியோட ஆடியோ லான்ச் வந்து வரப்போகுது. அந்த டைம்ல மூணாம் தேதி ஆறு நாற்பத்தி அஞ்சுக்கு ட்ரைலர் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஏன்னா ட்ரைலர் வந்து ஒன்னாம் தேதி மட்டும் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா வேற மாதிரி கொண்டாடி இருப்பாங்க. இந்த நியூ இயரே அவங்களுக்கு வந்து புதுசா இருந்திருக்கும். போன வருஷம் நியூ இயர் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குமா தெரியல, விடாமுயற்சி படம் வந்து பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. கரெக்டா முப்பத்தி ஒன்னாம் தேதி இல்லைங்க விடாமுயற்சி வரப்போறது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸை கொளுத்தி போட்டு விட்டாங்க. அஜித் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இவங்க வந்து ஒன்னாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா வேற லெவல்ல இருந்திருக்கும். ஆனால் இவங்க வந்து இந்த parasakthi ஆடியோ லான்ச் அப்போ ரிலீஸ் பண்ணா அந்த ஆடியோ லான்ச்சை பத்தி யாரும் பேச மாட்டாங்கல்ல, ட்ரெய்லரை பத்தி தான் எல்லாரும் பேசுவாங்க. ஏ, இது என்ன மைண்ட் செட் இது? இது புரியல. நீங்க உங்களுக்கு வந்து நீங்க படம் ரிலீஸ் பண்ற அன்னைக்கு வேற ஒருத்தர் ரிலீஸ் பண்றாங்க அப்படின்றதால அவனை அழிக்கணும் நசுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி யோசிக்கலாம்? அது எவ்வளவு கேவலமான ஒரு புத்தி. இந்த ஹெச் வினோதே துணிவு படம் ரிலீஸ் ஆகும்போது ரெண்டு படமும் வரட்டும், ரெண்டு படமும் நல்லா ஓடட்டும் அப்படின்னு பேசிட்டு இருந்தவரு இந்த jananayagan ஆடியோ லான்ச்ல படம் அப்படி இப்படி இருக்குன்னு உள்ள பூந்து கலாச்சாரம் நினைச்சாங்க அப்படின்னு அவர் பேசினதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரியா இருந்தது, வியர்டா இருந்தது. ஏன் அந்த படத்தப்போ அப்படி பேசினாரு, இந்த படத்தப்போ என்ன எப்படி பேசுறாரு, யாரோட இன்ஃபுளுன்ஸ் இது அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ரொம்ப வியர்டா இருந்தது. இந்த jananayagan பராசக்தியை சுத்தி இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இது கரெக்டா சண்டே அப்போ நீங்க parasakthi தான் வேணும்னே ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் டெலிகாஸ்ட் ஆகும்போது அவங்களும் டெலிகாஸ்ட் பண்றாங்க, இதுதான் ஒரு பெரிய போட்டி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது என்ன நினைச்சிக்கிட்டு இப்படி பேசுறாங்கன்னு தெரியல. ஒரு சின்ன சின்ன சினாரியோ இது வந்து ஒரு பேசிக்கா மூளை இருக்கிறவன் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயத்த நான் சொல்றேன். இப்போ parasakthi வந்து ஜான்வரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது, அது வந்து ஒரு சனிக்கிழமை. அப்போ இப்போ ஆடியோ லான்ச் நடந்தா இவங்க எடுக்கிற அந்த ஆடியோ லான்ச்சை என்னைக்கு போடணும்னு நினைக்கிறீங்க? நீங்க வந்து புதன்கிழமை போட்டா பாப்பீங்களா, இல்ல வியாழக்கிழமை, இல்ல திங்கக்கிழமையே போட்டா பாப்பீங்களா? வீக்கெண்டு தான் எல்லாருமே ஃப்ரீயா இருப்பாங்க, வீட்டில் இருப்பாங்க, அந்த டைம்ல போட முடியும். நீங்க வந்து இத்தனைக்கும் நாளைக்கு நடக்க போகுது, நாளைக்கு சனிக்கிழமை எப்படியும் முடியறதுக்கு பத்து மணி ஆயிடும். அப்படி இருக்கும்போது அடுத்த நாள் ஆறு மணிக்கு டெலிகாஸ்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு நாள் கேப்ல அவங்க வந்து எடிட் பண்ணி டெலிகாஸ்ட் குவாலிட்டிக்கு வந்து கொண்டு வரணும். அது எவ்வளோ கஷ்டமான விஷயம் தெரியுமா? நீங்க வந்து அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவன் பண்றதுக்கு காரணம் அடுத்த வீக்கெண்டுக்குள்ள படம் ரிலீஸ் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது இப்ப போட்டாதான் இப்ப போட்டாதான் அந்த படத்துக்கு ஒரு ப்ரமோஷன், இல்லைன்னா கிடையாது அப்படின்ற விஷயம் வந்து ஒரு சின்னதா நிறுத்தி யோசிச்சாவே தெரியும். அதை கூட யோசிக்கிறதுக்கு உங்களால முடியல. நீங்க வந்து ஐயோ jananayagan கூட parasakthi வருது, ஐயோ jananayagan கூட என்ன இதுல பேசுறாங்கன்னே தெரியல. ஏன் உங்க ஹீரோ படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா வேற யாருமே படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதா? இதுவே ஒரு மாதிரியான ஒரு சாடிஸ்டிக் மனப்பான்மை தானே. நீங்க படம் ரிலீஸ் பண்ணும்போது மத்த யாருமே ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? ஏன் அதெல்லாம் கேட்டா எங்க தலைவரோட கடைசி படம், நாங்க எப்படியாவது இதுல ஆயிரம் கோடி அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இங்க பத்தாம் தேதி parasakthi ரிலீஸ் ஆகுது, போட்டு பொழக்குறீங்க எல்லாரையுமே. இந்த தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திராலாம் வேற வேற படம் ரிலீஸ் ஆகுது, ராஜா சாப் ரிலீஸ் ஆகுது, போய் பிரபாஸை போட்டு பழக்க வேண்டியது தானே, அங்கேயும் தானே உங்க படம் ரிலீஸ் ஆக போகுது, ஏன் இங்க மட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இங்க அடிச்சா அவன் கேட்க போறான், அங்க போய் அடிச்சா திருப்பி அடிப்பானுங்கல்ல, அந்த தாட்டு தான். ஏன் எதுக்கு இந்த பிரச்சனை? இது வந்து படம், அவ்வளவுதான். சாதாரண ஒரு படம், மூணு மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு படம். இரநூறுவா இரநூறுவா கூட கிடையாது, ஆயிரம் ரூபாயும் ஒரு டிக்கெட்டு. ஒரு டிக்கெட்டு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்க போறாங்க. இது வந்து கவுண்டர்ல கிடைக்காது, புக் my ஷோல நீங்க அப்படி போட்ட உடனே பசுக்குன்னு போயிடும். அப்புறமா வேற எங்கேயாவது தான் டிக்கெட் வாங்கினா ஆயிரம் ரூபாயும் ஒரு டிக்கெட்டு. ஆயிரம் ரூபா டிக்கெட் வாங்கி படம் பார்க்கறதுக்கு இது எப்படியும் ஜென்சி கிட்ஸ் தான் மோஸ்ட்லி படம் பார்க்க போறானுங்க. எப்படியும் எவனும் வேலைக்கு போறது கிடையாது, எல்லாருமே வீட்டுல இருந்தா காசை வாங்கிட்டு வந்து படம் பார்க்க போறாங்க. ஒரு டிக்கெட் ஆயிரம் ரூபா, யோசிச்சு பாருங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி படம் பார்த்து அவன் வந்து நான் ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டேன், ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டேன், என் தலைவன் படத்தை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் காமிக்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் போடணும். அதுக்கு இந்த ஆயிரம் ரூபா. இது உங்க தலைவர் வந்து கட்சியெல்லாம் நடத்துறாரு, இரநூறுவா டிக்கெட் ஆயிரம் ரூபாய்க்கு விற்க போறாங்களே, அதுக்கு வந்து எதுவும் சொல்ல மாட்டாரா அப்படின்னு கேட்டா அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், அவருக்கும் இதெல்லாம் எதுவுமே தெரியாது, அவரு அவரு வந்து நடிச்சு கொடுக்கறதோட சரி, இதெல்லாம் எதுவும் இன்வால்வ் ஆக மாட்டாரு. என்னையா யோ எல்லாத்துக்கும் இதே மாதிரி பதில் சொன்னீங்கன்னா என்னையா பண்றது? அந்த மாதிரிதான் இருக்கு நிலைமை. jananayagan parasakthi படம் ரிலீஸ் ஆகுறதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. இந்த படம் நல்லா இருந்தா இதுக்கு போக போறாங்க, அந்த படம் நல்லா இருந்தா அதுக்கு போக போறாங்க. jananayagan வேற வேற மாதிரி வேற மாதிரின்னு சொல்லி கடைசியில பகவந்த் கேசரியே எடுத்து வச்சிருக்காங்க. நீங்க வேணா ஒரு தடவை போய் பகவந்த் கேசரியை பாருங்க, ஒரு அரை மணி நேரத்தை தவிர அந்த படத்துல உளுந்து உளுந்து சிரிக்கலாம், அந்த அளவுக்கு நிறைய சீன் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற படத்தை வந்து ரீமேக் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வந்து இதுல வந்து நிறைய அரசியல் டைலாக் வேற எப்படியும் போட்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் என்னென்ன நடக்க போதோ தெரியல. அந்த டைலாகை மட்டும் கட் பண்ணி எடுத்து போட்டு டிஎம்கே ஒழிக அப்படின்னு சொல்லி போடுவானுங்க, டிவிகே ஃபார் டிஎன் அப்படின்னு போடுவானுங்க.
இ- இவங்களுக்கு இவங்கள திருத்த முடியாது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. பட் ஸ்டில் நீங்க எப்படியோ இருங்க, நீங்க ஏன் இன்னொருத்தனை போட்டு பொழக்குறீங்க அப்படின்றதுதான் என்னோட கேள்வி. sivakarthikeayan ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய அலிகேஷன்லாம் வச்சு இப்பதான் வந்துகிட்டு இருக்காரு. அமரன்ற ஒரு பயங்கரமான ஒரு படம் கொடுத்தாரு. அப்படி இருக்கிறவர் வந்து படம் ரிலீஸ் பண்றதே தப்பு அப்படின்றதெல்லாம் என்ன மென்டாலிட்டி அப்படின்னு நமக்கு தெரியல. jananayagan நல்லா இருந்தா jananayagan பார்க்க போறாங்க, parasakthi நல்லா இருந்தா parasakthi பார்க்க போறாங்க, அவ்வளவுதான், சிம்பிள். நீங்க vijay ஃபேன்ஸு படம் எப்படி இருந்தாலும் நீங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறீங்க. வேற லெவல் மாசு கெத்து அப்படின்னு தான் போட போறீங்க. இப்பவே நாளைக்கு ரிலீஸ் ஆக போற ட்ரைலருக்கு இப்பவே எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருப்பீங்க. ஃபயர் மண்ணா வர்ற சீன் மாஸ், இதுக்கு மேல என்ன இருக்கு, கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் அப்படின்னு சொல்லி பயங்கரமா இப்பவே ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கிற உங்கள்கிட்ட வந்து parasakthi ரிலீஸ் ஆகிறத எதுக்கு தடுக்கிறீங்கன்னு கேட்டா என்ன நடக்க போகுது, எதுவும் கிடையாது. இது ஒரு படம், ஒரு சின்ன படம், அவ்வளவுதான். மூணு மணி நேரம் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். இதுக்கு வந்து நான் எங்க அண்ணனுக்காக உயிரே கொடுப்பேன் அப்படின்ற லெவல்ல எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கு, அவன் அவன் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான். நியூ இயர் அதுவுமா எல்லாரும் வேலைக்கு போறதுக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்துகிட்டு parasakthi jananayagan பிரச்சனை, யா- யாரை கேட்டா எங்களுக்கு எதிராக வர அப்படின்றதெல்லாம் போய் வேலை பொழப்ப பாருங்க.